வெத்தலையை வச்சு ஒரு அருமையான குழம்பு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் வறுப்பட்டதும் ஒரு பத்து பல் பூண்டை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் உரிச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இதில் வந்து ஒரு துண்டு சுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி இருந்தால் இஞ்சி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, சுக்கு சேர்த்துக்கோங்க. சுக்கு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். அப்படி சுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸு பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது பச்சை வாசனை வராமல் இருக்கும். இப்போ வந்து மசாலா வந்து அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேங்க.
இப்போ நான்
வைக்கிற குழம்புக்கு மூணு வெத்தலை எடுத்திருக்கேங்க. நல்லா கொழுந்து வெத்தலையாக எடுத்துக்கோங்க. இப்போ வெத்தலையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெத்தலையும் வந்து நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனைலாம் போகணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா கரிஞ்சிடக்கூடாது, அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெத்தலையும் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுன்னா அந்த வெத்தலையோட வாசனை நமக்கு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமான ஒரு குழம்பா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு இந்த மிக்சியுமே வந்து கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்துருக்கேங்க. அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. நம்ம மசாலாலாம் வந்து ஏற்கனவே நம்ம வறுத்து அரைச்சதுனால ரொம்ப பச்சை வாசனை இருக்காது. அதனால் இந்த புளி தண்ணி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது கொதிக்கிற அளவுக்கு வச்சிருந்தா போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு திக்காக இருக்குது. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரே ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அப்படியே வந்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான வெத்தலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.